Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். Digital thinnai நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். தமிழக அமைச்சரவையில் மே 8ஆம் தேதியான இன்னைக்கு மறுபடியும் இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் தமிழக அமைச்சரவையில் நீர்வளத்துறை மட்டுமில்லாம கனிமம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சரா துரைமுருகனும் சட்டத்துறை அமைச்சரா எஸ் ரகுபதியும் இருந்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன்ட்ட இருந்து கனிம வளங்கள் மற்றும் சுரங்கம் மற்றும் இயற்கை வளத்துறை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு மாத்தி ஒதுக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் ரகுபதி கிட்ட இருந்த சட்டத்துறை துரைமுருகனுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா துரைமுருகனோட இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டதுல இருக்கிற முக்கியமான ஒரு அப்டேட்டை தான் இந்த நிகழ்ச்சியில உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். முதல்வர் ஸ்டாலின் இந்த மாசம் முழுக்க தொடர்ந்து டெய்லி பல நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு அப்படியே ரவுண்ட்ஸ்லயே இருந்தார். என்ன காரணமா இவ்வளோ பிஸியா இருக்காரு அப்படின்னு விசாரிச்சப்பதான் அவரு ஒரு சின்ன ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, கட்சி பணிகள்லாம் அதிகமாயிடுச்சு, கூடவே அரசாங்கம் நிமித்தமா பல வேலைப்பளு இருக்கிறதுனால ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. இதனால திருச்சியில மிக பிரம்மாண்டமா பஸ் ஸ்டாண்ட் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டு திறந்து வச்சுட்டு அப்படியே 12ஆம் தேதி தன்னோட குடும்பத்தோட நீலகிரிக்கு போய் ஒரு 5 நாள் ரெஸ்ட் எடுக்க போறதா அதிகாரிகள் தரப்புலேருந்து தகவல் கிடைச்சிருக்கு. இந்த 5 நாட்கள்ல 15ஆம் தேதி அன்னைக்கு மட்டும் நீலகிரியில மலர் கண்காட்சியை திறந்து வைக்கிறத தவிர வேற எந்த நிகழ்ச்சிக்கும் தன்னை கமிட் பண்ண வேணாம் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. இந்த ரெஸ்ட் எதுக்கு அப்படின்னா, தேர்தல் ரிலேட்டடா நிறைய வேலைகள் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆக்டிவா செயல்படணும், அதுக்கு இந்த ஒரு சின்ன ரெஸ்ட் அவசியம் அப்படின்னு இப்படி பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ ஊட்டிக்கு போறாரு. 2021 தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா கொடைக்கானலுக்கு ஓய்வுக்கு போனார். அதுக்கும் இப்போ duraimurugan இலாக்கா மாற்றத்துக்கும் என்ன சம்பந்தம் தானே கேக்குறீங்க? நிச்சயமா இருக்கு. கொடைக்கானலுக்கு ஓய்வுக்கு போனவர் அங்கேயே அமைச்சர் பட்டியலை தயார் பண்ணார். தயார் பண்ணிட்டு சென்னைக்கு வந்தவர் கட்சியோட பொதுச் செயலாளர் சீனியர் கலைஞரோட ரொம்ப நெருக்கமா இருந்தவர். அவர்கிட்ட என்னென்ன துறைக்கு யார் யாருக்கு ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு மரியாதை நிமித்தமா சொல்லாம இருக்க முடியாதுல்ல அப்படின்னு காலையிலேயே துரைமுருகனை கூப்பிட்டு சொல்றார். அந்த பட்டியலை வாங்கி பார்த்ததுமே அவர் செம்ம ஷாக் ஆயிட்டார். அந்த ஷாக் அவரோட முகத்திலேயே நல்லாவே தெரிஞ்சுச்சு. ஏன்னா இந்த பட்டியலில் துரைமுருகனுக்கு நீர்வளத்துறை மட்டும் அலர்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. அதுக்கு முன்னாடி duraimurugan பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர். ஆனா அந்த பொதுப்பணித்துறை லிஸ்ட்ல எ.வ. வேலுவோட பெயர் அதை காட்டி, என்ன தம்பி எனக்கு நீர்வளத்துறையை மட்டும் ஒதுக்கிறீங்க, நான் அவ்வளோ பெரிய துறையை கவனிச்சுட்டு வந்தேன், எனக்கு இப்போ சின்னதா இப்படி ஒரு நீர்வளத்துறையை மட்டும் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு கேட்டார். கட்சியில உள்ள சீனியர் அமைச்சர், அப்பாவோட ஆரம்ப காலத்திலேருந்து இருந்தவர், இப்படி கேட்டுட்டாரே அப்படின்னு அந்த லிஸ்ட்ல கனிம வளத்துறை அமைச்சர் பட்டியலில் thangamthennarasu பேர் இருந்துச்சு. இன்னொரு துறையும் சேர்த்து இருந்தா மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு duraimurugan கேட்டதுனால thangamthennarasu க்கு ஒதுக்கியிருந்த அந்த கனிம வளத்துறையை துரைமுருகனுக்கு கூடுதலா ஒதுக்குனார். ஸ்டாலின் அந்த துறையை என்னைக்கு அவருக்கு ஒதுக்குனாரோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த 4 வருஷத்துல கனிம வளத்துறையை துரைமுருகன் கிட்ட இருந்து திரும்ப பெற போறார் ஸ்டாலின் அப்படின்னு ரூமர் வந்துட்டே இருந்துச்சு. அது ரூமருங்கிறதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் அதுக்கு வாய்ப்புகளும் நிறைய இருந்துச்சு. ஏன்னா அவர் மேல சர்ச்சை அதிகமாகிட்டே இருந்துச்சு. புதுக்கோட்டை ராமச்சந்திரன் குரூப் மணல் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. அதுல ரொம்ப சர்ச்சையாகி என்ஃபோர்ஸ்மெண்ட்லாம் இதுல நுழைஞ்சி எல்லா இடத்துலையும் மணல் குவாரியை ரைடு பண்ணி சேட்டலைட் மூலமா பல ஆவணங்களை திரட்டி அது சம்பந்தமான அதிகாரிகள்ல இருந்து அந்த ஏரியா கலெக்டர் வரைக்கும் கூப்பிட்டு என்கொயரி செஞ்சு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஸ்டே வாங்கினாங்க. இப்போ கூட அந்த வழக்கு இழுத்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. இதனால மன வருத்தமான ஸ்டாலின் திமுக எம்பியும் திமுக கட்சியோட முக்கிய பிரமுகருமான ஜெகத் ரட்சகன்ட்ட வருத்தப்பட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காரு துரைமுருகன். இதனால பிரச்சனைகள்லாம் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. அவரால் இந்த துறையை சரியா கவனிக்க முடியல, அவர் இந்த துறையிலேருந்து மாத்தலாம்னு இருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு. ஸ்டாலின் இப்படி தன்கிட்ட சொன்ன விஷயத்த ஜெகத் ரட்சகன் துரைமுருகன்கிட்ட சொல்லி ஸ்டாலின் இப்படி வருத்தப்படுறார் அப்படின்னு சொன்னதுமே மறுநாள் காலையிலேயே வந்து ஸ்டாலினை சந்திச்சு அவரோட பாணியிலேயே ரொம்ப உருக்கமா பேசி ஸ்டாலின் மனசுல வச்சிருந்த அந்த எண்ணத்தை மாத்திடுவார். இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 2-3 தடவை தொடர்ச்சியா அப்படி நடந்திருக்கு. இப்படி பல தடவை நடந்திருந்தோம் இது வரைக்கும் அவரை மாத்தாம இருந்த ஸ்டாலின் இப்போ ஏன் இந்த முடிவெடுத்தார்? பொன்முடி சைவம் வைணவம்னு பேசி சர்ச்சையானுச்சு, அதனால அவரோட பதவி பறிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி துரைமுருகனும் மாற்றுத்திறனாளிகளை பத்தி பேசி அதுக்கு மன்னிப்பு கூட கேட்டார். ஒருவேளை அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த இலாக்கா மாற்றமா, இல்ல இடி ரைடு அது இதுன்னு ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்களே அதுக்காக இந்த இலாக்கா மாற்றமா அப்படின்னு பலவிதமா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா உண்மையாவே நடந்தது என்ன அப்படின்னா, மாநில சுயாட்சி வீரர்னு நேரு ஸ்டேடியத்துல முதல்வருக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா எ.வ. வேலு ஏற்பாட்டுல நடந்துச்சு. இதுல துரைமுருகனும் கலந்துகிட்டாரு. அதுல எதிர்பார்க்காத அளவுக்கு மாணவர்கள்லாம் கலந்துகிட்டாங்க. இதை பார்த்துட்டு ஸ்டாலின் மட்டும் இல்ல, அவங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா ஸ்டாலினுக்கு அந்த விழாவுல வருத்தம் என்னன்னா, duraimurugan அந்த விழாவுல தொடர்ந்து தூங்கிக்கிட்டே இருந்தார். இப்படி நிகழ்ச்சியில தூங்குறாரே, மீடியாலாம் பாக்குதே அப்படின்னு மேடையில இருந்த ஆ ராசா அடிக்கடி அவரை தட்டி தட்டி யாருக்கும் தெரியாத மாதிரி எழுப்பி விட்டுக்கிட்டே இருந்தார். ஆனா எத்தனை தடவை எழுப்பினாலும் மறுபடி மறுபடி duraimurugan தூங்கிக்கிட்டே இருந்தார். நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் இதை ஸ்டாலினும் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தார். அவரோட இந்த செய்கையினால ஸ்டாலினுக்கு கொஞ்சம் வருத்தம் தான் இருந்துச்சு. இதையடுத்து நேத்து திமுக ஆட்சி 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷத்துல அடியெடுத்து வைக்கிறதுனால கலைஞர் நினைவிடத்திலையும் அண்ணா நினைவிடத்திலையும் போய் மலர் வளையம் வச்சு ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் தயாராகி கிளம்புற நேரத்துல ஸ்டாலின் முதல்வர் வாகனத்துல ஏறினதும் துரைமுருகனும் அந்த முதல்வர் வாகனத்துல ஏறுறதுக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆனா துரைமுருகனால இந்த உடல்நிலை காரணமா முதல்வர் செல்லக்கூடிய அந்த வாகனத்துல அவரால் ஏற முடியல. இதை பார்த்த ஸ்டாலின், அண்ணா உங்களால வாகனத்துல ஏற முடியல, சிரமமா இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பரவாயில்ல, நீங்க வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, நாங்க போய் பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதுக்கிடையில சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம் மற்றும் முதல்வர் அலுவலகத்திலிருந்து உள்ள அதிகாரிகள் ஸ்டாலினுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபார்வர்ட் பண்றாங்க. அதுல கனிம வளத்துறை மற்றும் நீர்வளத்துறையிலிருந்து ஏகப்பட்ட ஃபைல்ஸ் சைன் பண்ணாமலே பெண்டிங்ல இருக்கு. அவரு அதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கிறாரு. அதை விட முக்கியமா இந்த துறை பற்றிய விவரங்களை முதல் நாள் அவர்கிட்ட கலந்து பேசிட்டு மறுநாள் காலையில போய் அது சம்பந்தமா அவர்கிட்ட பேசுறப்ப, அப்படியா இதெல்லாம் பேசணுமா, எப்போ பேசணும் அப்படின்னு மறந்துட்டு முதல்ல இருந்து கேட்கிறாரு அப்படின்னு சில புகார்களையும் அவர் மேல அடுக்கியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கர்நாடகாவில் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த ஜனார்த்தன ரெட்டி சட்டவிரோதமா சுரங்கம் தோண்டிய வழக்குல ஆதாரங்கள்லாம் மறைச்சதா சொல்லி சிபிஐ தரப்புல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி ஜனார்த்தன் ரெட்டி உட்பட 4 பேருக்கு 7 வருஷம் சிறை தண்டனை இப்ப உறுதியாகிருக்கு. கர்நாடகாவை அடுத்து தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி பல கேஸை தோண்டி எடுக்கிறதுனால கட்சியோட பொதுச் செயலாளர் பொறுப்புல இருக்கிற நீங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில சிக்குனீங்க அப்படின்னா இது தனிப்பட்ட முறையில் ஏற்படுற பிரச்சனையை தாண்டி கட்சியையும் இது பாதிக்கும் அப்படின்னு நினைச்ச ஸ்டாலின் இது சம்பந்தமா துரைமுருகனுக்கு எடுத்து சொல்லி, இந்த துறையில நிறைய சர்ச்சை போயிட்டு இருக்கு, உங்களுக்கும் உடம்பு ஒத்துழைக்க மறுக்குது, நீங்க முதல்ல உடம்பு பார்த்துக்குங்க, அதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி துரைமுருகன்ட்ட இருந்த கனிம வள உள்ளிட்ட துறைகளை வாங்கி ரகுபதிக்கு கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்த சட்டத்துறையை துரைமுருகனுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ துரைமுருகனோட இந்த இலாக்கா மாற்றத்துக்கு துரைமுருகனோட உடல்நிலை குறித்து தான் முடிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. ஸோ இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்டுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.